மார்னிங் கொஞ்சம் பழைய சாதம் இருந்துச்சு. அதை சாப்பிடலான்னு எடுத்தா ஆதி அவனுக்கு தான் கொடுக்க போகிறேன்னு நினச்சி ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இது உனக்கு இல்லை தம்பி, அம்மாவுக்கு அப்படின்னு சொன்னால் ஆசையாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இவ்வளோ ஆசையாக கேட்கும்போது எப்படிங்க கொடுக்காம இருக்க முடியும்? அதனால சரின்னு அவங்களுக்கும் கொஞ்சோண்டு ஊட்டி விட்டேன். நிறைய பேர் குழந்தைங்களுக்கு பழைய சாதம்லாம் கொடுக்கக்கூடாது, சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அப்படிலாம் இல்லைங்க, கிராமத்துலலாம் இன்னமும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன்றும் டெய்லியும் கொடுக்க போகிறதில்ல, எப்பயாவது தான் கொடுப்போம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெயில் டைம்லலாம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்பும் கூலிங்காக இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இதை பாருங்கள், மார்னிங் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணியை கொப்பளிச்சு துப்புடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை வந்து டே ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த கீழே துப்புனா நான் திட்டுவேன் அப்படின்ட்டு என் கையிலேயே துப்பிகிட்ருக்கான். இப்படி தாங்க எனக்கு நாள் போயிட்டுருக்கு.